Tamil news Trichy. நேயர்கள் அனைவரும் நல்ல ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறீர்கள் எமது யூடியூப் சேனலுக்கு. நாங்கள் அதற்கு நான் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். சுமார் பல மாதங்கள் பல வருடங்களாக எமது ஒளிபரப்பு சேவையானது நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அந்த ஒளிபரப்பு சேவைக்கு நீங்கள் முக்கியத்துவம் அளித்து இந்த சேனலை ஆதரவு அளித்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் வணக்கம். தற்பொழுது நாட்டிலே, தமிழ்நாட்டிலே ஓடிக்கொண்டிருக்க ஒரு விடயம் என்னவென்றால், நான் இந்த பாடல் எனக்குத்தான் சொந்தம், இந்த வரிகள் எனக்குத்தான் சொந்தம், இந்த மெட்டு எனக்கு சொந்தம், அதை நீ பாடக்கூடாது என்று கடும் போட்டி நிலவி கொண்டிருக்கின்றது. பாருங்கள், பொதுவாகவே ஒரு வீட்டை கட்டுவதற்கு அந்த வீட்டினுடைய அந்த நிலத்தின் உரிமையாளர் என்ன செய்கிறார்? வீடு கட்டுவதற்கு கொத்தனார், எல்லா வேலைக்கு வேண்டிய ஆட்களை அவர் தேர்வு செய்து வீடை கட்டுகிறார். வீடை கட்டி அதை தனக்காகத்தான் அந்த வேலையாட்களை வைத்து வேலை வாங்குகிறார். அதே போலத்தான் ஒரு திரைப்படமானது ஒரு தயாரிப்பாளர் மூலமாக பல நபர்களுடைய ஒத்துழைப்பு, பல நபர்களுடைய அர்ப்பணிப்பால் தான் அந்த திரைப்படம் வருகின்றது. அதை கொத்தனார் வந்து வீடை கட்டிவிட்டு பால் காய்த்து விட்டு இந்த வீடு எனக்கு தான் சொந்தம் என்று உரிமை கோர முடியாது. ஏனென்றால் அதற்கான அந்த அவர் சேவைக்கான தன்னுடைய பணத்தை அவர் பெற்றுவிட்டார். அதோடு அவர் கதை முடிந்தது. அதுபோலதான் பணியாற்றிய அனைவரும் அதிலிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு சென்று விட்டார்கள். பின்பு அந்த வீட்டுக்காரர் தான் வீடு, அதனால் பெயிண்ட் அடித்து விட்டேன், இந்த வீடு எனக்குத்தான் வேண்டும் என்று நீங்கள் சண்டையிட முடியாது. பெயிண்ட் அடித்து கொண்டிருக்கிற வீட்டை கொடுக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி தான் இந்த இசையமைப்பாளர்கள், எழுத்தாளர்கள், அப்புறம் மிகவும் சினிமா துறையில் மிக கடினமான ஒரு வேலை என்றால் லைட்டு அந்த ஒளிப்பதிவு லைட்டுகளை சுமந்து அதை தகுந்த முறையில் பராமரித்து அதற்கான சரியான ஒரு அந்த படப்பிடிப்பு காட்சிகளுக்கு அதுக்கு தயார் செய்வது என்பது மிக கடினமான வேலை. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டு தயாரிப்பு தான். இதை யாரும் உரிமை கோர முடியாது. இதெல்லாம் பொது நலம்தான். பொதுவாக எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டிய விடயம்தான். நான் எழுதினேன், நீ நட்டாய், மரம் காய மரம் நீ நட்டினாய், நான் தண்ணி ஊற்றினேன், வளர்ந்தது முளைத்தது. நீங்கள் இல்லாவிட்டால் வேறொருவன் அந்த பழத்தை சாப்பிட்டு போனான், அவ்வளோதான். இதில் உரிமை கோருவதற்கு எந்த விதமான யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. எல்லாம் இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு. எல்லாம் அவர்கள் தான் வளர்ந்தேன் உயர்ந்தேன் அல்ல, நீங்கள் இப்படியாக இருப்பீர்கள் என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று விடயம்தான். அதனால் திரைப்படத்துறை சார்ந்தவர்கள், தயாரிப்பாளர்கள் மிக கடினமான விடயத்தை எடுத்திருக்கிறார். அன்னக்கிளி திரைப்படத்தை எடுத்த திரு மதிப்புக்குரிய பஞ்சு அருணாசலம் அவர்கள் தான் ஒரு இசையமைப்பாளரை அறிமுகப்படுத்தினார். அந்த இசையின் மூலம் அவர் பேர் பிரதாபமானது. அதற்காக திரு பஞ்சு அருணாசலம் அவர்கள்தான் அதை அவரை அறிமுகப்படுத்தினார். அவருடைய சொத்துக்களெல்லாம் எனக்கு என்று பஞ்சு அருணாசலம் யாரும் கூறவில்லை, அது தயாரிப்பாளர்கள் யாரும் கூறவில்லை. அதுபோல தான், அதாவது எல்லாமே பொது உடைமை. நாட்டுக்காக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த தான் திரைப்படம். அந்த திரைப்படத்தில் அடிமைப்பட வேண்டும் என்ற நோக்கம் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல நேர்காணல் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர், நான் அல்ல, உங்கள் அன்பு அறிவிப்பாளர் BH Abdul Hameed அவர்கள் அல்ல, உங்கள் அன்பு அறிவிப்பாளர் திருச்சி நியூஸ் தமிழ் சேனல். தொடர்ந்து எமது சேனலுக்கு உங்கள் நல் ஆதரவு வேண்டும். மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.
மொஞ்சங்க மொஞ்சங்க.